கனடாவுக்கு விசிட் விசாவில் சென்ற ஈழத்தமிழர்களால் அங்குள்ள தமிழர்கள் சட்ட ரீதியான நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். கனடாவுக்கு விசிட் விசாவில் செல்லும் ஈழத்தமிழர்கள் மத்தியில் பாரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கனடாவில் தற்போது நிலவும் நெருக்கடிகளை உணர்ந்துள்ள நிலையில் விசிட் விசாவில் செல்வதை மக்கள் தவிர்த்து வருகின்றனர். எனினும் ஏற்கனவே அங்கு சென்றுள்ளவர்கள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். வேலைவாய்ப்பு என்பது பாரிய சவாலாக மாறியுள்ளது. அகதி அந்தஸ்து கோரியவர்கள் வேலை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளமையினால் தப்பியுள்ளனர். எனினும் பலர் வேலையின்றி தவித்து வருகின்றனர். அவர்களுக்கு உதவும் நோக்கில் கனடாவில் உள்ள தமிழ் வர்த்தகர்கள் வேலைவாய்ப்பு கொடுத்தமையால் அவர்களுக்கு ஆபத்து நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. சிலரின் காழ்ப்புணர்ச்சி காரணமாக விசிட் விசாவில் சென்ற தமிழர்களுக்கு வேலை கொடுத்தவர்கள் தொடர்பில் கனேடிய அரசாங்கத்துக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதற்கமைய வேலை கொடுத்தவர்களுக்கு எதிராக கனேடிய அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அது குற்றம் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட உள்ளது. இந்நிலையில் எந்தவொரு தமிழ் வர்த்தகர்களும் விசிட் விசாவில் சென்ற ஈழத்தமிழர்களுக்கு கை காசுக்கு வேலை கொடுக்க துணிய மாட்டார்கள். இதன் காரணமாக விசிட் விசாவில் சென்றவர்கள் பெரும் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். இதேவேளை விசிட் விசாவில் சென்ற ஈழத்தமிழர்கள் பலர் மிகவும் குறைந்த ஊதியத்தில் வேலை செய்ய இணக்கம் தெரிவித்து வருகின்றனர். இதன் காரணமாக ஏற்கனவே விசாவுடன் வேலை செய்யும் பல தமிழர்கள் வேலையினை இழந்துள்ளதாகவும் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். இதன் காரணமாகவே விசிட் விசாவில் வருகை தந்துள்ளவர்கள் மீது அவர்களுக்கு கோப நிலைமை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.